Hello friends, welcome to King Chris சமையல். இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு, அதாவது நாகர்கோயிலில் இதை ஏரலக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது சிம்பிளாக சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி ஃப்ரை பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நீங்கள் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கை நீங்கள் தோலோடு கட் பண்ணி சேர்த்து வேக வைங்க. அப்போ டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி நீங்கள் தோலை நீங்கள் வெந்ததுக்கப்புறம் ஈஸியாக எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் சைடில் ஒரு கீரல் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து ஒரு 4-5 விசில் வச்சு நம்ம எடுக்கலாம். நல்லா வெந்துடும் மரவள்ளி கிழங்கு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நடுவில் நல்லா கீறி நல்லா வெந்து போயிருக்கு. இப்போ நீங்கள் தோல் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. இது ஆல்ரெடி நல்லா வெந்திருக்கிறதுனால உங்களுக்கு தோல் பாருங்கள், அதுவே நல்லா இலக்கு மாதிரி இலக்கி வந்துடும். நீங்கள் அதுக்கப்புறம் தோலை லைட்டாக நீங்கள் பீல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வந்துடும். இப்போ நல்லா மரவள்ளி கிழங்கு நல்லா வெந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்தில் மரவள்ளி கிழங்கை நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம இன்னும் கொலையாக வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் 2 விசில் எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும் கிழங்கு. இப்போது இந்த வெந்த கிழங்கை நீங்கள் ஒரு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு உங்களுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்குல நிறைய சத்துக்கள் இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சில பேர் மரவள்ளி கிழங்குல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கேரளா நாகர்கோயிலில் வந்து இந்த மஞ்சள் போட்டு மரவள்ளி கிழங்கு கூட்டு வைப்பாங்க. அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மரவள்ளி கிழங்குக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்குறது என்ன அப்படின்னா தேங்காய். தேங்காய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு மரவள்ளி கிழங்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. வெறும் தேங்காவை மட்டும் போட்டு அரைச்சிக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த மரவள்ளி கிழங்குல நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் அருமையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு போட்டுக்கோங்க, வரமிளகா போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற மரவள்ளி கிழங்கு போட்டு நல்லா கிண்டி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான மரவள்ளி கிழங்கு பொரியல் நமக்கு தயாராகிரும். இப்போது ஒரு 2-3 கிளறு கிளறிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காவையும் யூஸ் பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது நீங்கள் ஸ்நாக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா பிரேக்ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.